ஹாய் வைஸ், இப்போ நம்ம போகிறது பல விசித்திரமான சம்பவங்கள் தான் இந்த வீடியோ பார்க்குறோம். அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோல இருந்து எப்படி போயிட்டு இருக்காங்கன்ட்டு எல்லாருமே வந்து நம்ம நம்ம சைக்கிள் உள்ள தள்ள வேண்டியதான். நம்ம ஊர் கடைகள்லாம் வந்து எப்படி ஜாமான்லாம் வந்து ஏற்றிட்டு போவாங்களோ, ஆனால் இவங்க வந்து ஒரே நேரத்தில் இந்த வண்டிகள்லாம் ஒரு இடத்துல நிற்கணும் அப்படின்னு நினைச்சவங்க தான் இப்படி வந்து வண்டி வந்து எடுத்துட்டு போறாங்க. பாருங்க, பார்க்கும்போதே நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்தும். அதாவது அப்படியே வந்து ஒரு வண்டி மேலே ஒரு வண்டி வச்சுட்டு போயிட்டே வந்துருக்குறாங்க. அதே போல் பெரிய ஒரு ஷூ கடை தான் இது. பெரிய ஒரு ஷூ கடையாக இருந்தால் மட்டும் போதாது, அதே போல் பெரிய ஷூ வேணுமே அப்படின்ட்டு பயங்கர ஒரு பெருசாக வந்து தயார் பண்ணிருக்காரு. உண்மையிலேயே இது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் இது தயார் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே போல் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ நம்ம எலியில வந்து எவ்வளோ எலிகளை பார்த்துருப்போம். ஆனால் இந்த எலியை பாருங்க எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்குன்ட்டு. இதோட வெயிட்னு கேட்டிங்கன்னா நீங்களே வந்து அதிர்ச்சி அடையலாம். பதிமூணு கிலோ வந்து வெயிட் வந்துருக்குதுன்னா பார்த்துங்க. சாதாரண ஒரு எலி வந்து அதிகபட்சம் கால் கிலோ வந்திருக்கும். ஆனால் இவர் பாருங்க எவ்வளோ பயங்கரமாக வந்து எலி வந்து வச்சிருக்காருன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ நம்மளே பிரமிக்க வைக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்திருக்கு அந்த இடம். இது பாருங்க எவ்வளோ டை சிங்கம், அந்த சிங்கத்தை வந்து எப்படி சர்வசாதாரணமாக வந்து பிடிச்சி போறாங்க பாருங்க. அதாவது சாதாரண கிடையாது, மூணு மீட்டர் நீளமும் முந்நூறு கிலோ வெயிட் வந்துருக்குதான். எப்படி வந்துருக்கு பாருங்க. சர்வசாதாரணமாக வந்து அஞ்சு பேரை விழுங்கக்கூடியதான் இது. இது ஒரு பெண் டைகர். அதே போல இது பாருங்க ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி, அதுவும் இது ஒரு உறக்க எப்படி ஒரு வண்டி நமுத்திட்டு போறான்ட்டு. அதே போல் நம்ம முதலைகளில் எவ்வளோ பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, அதாவது ஆதி காலத்தில் டைனோசர் தான் இந்த மாதிரி நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த முதலை எவ்வளோ பயங்கரமாக எப்படி நடந்து போயிட்டு இருப்பாருங்க. இது சாதாரண பார்த்தோம்னா லென்த்தே வந்து இருபது அடி நீளமா உலகத்திலே ஃபேமஸான முதலை தான் இந்த முதலை. அதுவும் மான்ஸ்டர்னு பேர் எடுத்திருக்கு. தொள்ளாயிரம் கிலோ வெயிட்டான். அது எவ்வளோ பயங்கரமாக இருந்திருப்பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோவில் ஒரு பெரிய ஒரு பைக் ஒன்று வச்சிருக்காரு. ஆனால் அந்த பைக்கை வந்து எப்படி வந்து எவ்வளோ உயரத்தில் இருந்திருக்கு பாருங்க. நம்மளே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு பைக் தான். மோட்டார் சைக்கிள்னா இப்படி கூட மோட்டார் சைக்கிள் வந்து நம்ம ரெடி பண்ண முடியுமான்னு கூட நம்ம ஆச்சரியப்படுத்தோம். அவரே சொந்தமா இவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு. அதே போல ஒரு பெரிய ஒரு கப்பல் நின்றுருக்கு. ஆனா அந்த கப்பல் வந்து எப்படி எப்படி வந்து மீன் இருந்திருக்கிறா பாருங்க. இறால் மீன் அழகா வந்து இருக்குது. அதே போல இவரை பாருங்க, இவர் பெரிய ஒரு கப்பல். ஆனா அந்த மீன்ல வந்து ஒரே திமிங்கலம் மட்டும் மாட்டிட்டு அந்த திமிங்கலத்தை வந்து எவ்வளவு அழகா வந்து எடுத்தாருன்ட்டு பாருங்க. பிரான்ஸ்ல எடுத்ததுதான் இந்த வீடியோ. பயங்கரமா வந்திருக்குல்ல. இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஆற்றை கடந்து போயிட்டு இருக்கும்போது பெரிய ஒரு அனகோண்டாவை பார்த்துருக்காங்க. அப்படியே வீடியோ எடுத்துட்டு எப்படி போறாங்க பாருங்க. அவங்களுக்கு பேச்சே வரல, அவ்வளவு பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. அதே போல நம்ம வந்து சின்ன பாம்பு பார்த்தா கூட தெரிச்சு ஓடுவோம். அவங்களுக்கு வேற வழியே இல்லை, வீடியோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டே இருந்திருக்காங்க. அதே போல இவர் வந்து பெரிய ஒரு கட்டை வந்து வச்சுட்டு எப்படி வந்து அதிகமாக பாருங்க. இது வேற எதுவும் கிடையாது, இது ஒரு ரெடிமேடு வீடு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல வீடு கட்டி முடிக்கிறாங்க. எப்படி கூட பண்ண முடியுமா கூட நம்ம வந்து அதிர்ச்சி ஆக்குறாங்க. அவ்வளோ பயங்கரமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்லேயே பயங்கரமா முடிச்சிட்டாங்கல்ல. உண்மையிலேயே ஆச்சரியம் தான். அதே போல மாடர்னா எப்படி வந்து டாய்லெட் பிங்கெல்லாம் வந்து வந்துருச்சு பாருங்க. ஒரு பட்டன் வந்து அழுத்திட்டீங்கன்னா அதுவே வந்து வாஷ் பண்ணி அதுவே அவ்வளோ அழகாக வந்து மாத்திடுது. அதே போல அங்கே ஒருத்தர் தூண்டியை போட்டிருக்காரு. ஆனால் அந்த தூண்டில இருந்து என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ பயங்கரமான மீன் கிடைச்சிருக்குன்ட்டு. இதோட வெயிட் நூத்தி இருபத்தி ஏழு கிலோ.
இதுல பாருங்க, ஒருத்தர் பெரிய ஒரு கப்பல்ல வந்திருக்காரு. ஆனா அந்த கப்பல்ல வந்து எவ்வளவு சர்வசாதாரணமா வந்து தண்ணி உள்ள போகுதுன்ட்டு, அதாவது என்னன்னா அந்த அளவுக்கு அலைகள் எல்லாம் அடிச்சிட்டு இருக்கு.